இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் சமயத்தில் ரூபா ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான பெறுமதியுடைய Carrom Board மற்றும் தாம்போர்டை கொள்வனவு செஞ்சு அதை விளையாட்டு சங்கங்களுக்கு இடையில் பகிர்ந்தளித்தமை தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாந்து ஆகியோருக்கான அந்த வழக்கு இன்று கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அதனை டிசம்பர் இரண்டாம் திகதி வரை ஒத்திவைப்பதற்கு மூன்று பேர் அடங்கிய நீதிபதிகள் குழு தீர்மானித்துள்ளது. இந்த வழக்கு இன்றைய தினம் பிரதீப் ஹெட்டியாராச்சி அவர்களை முதன்மையாக கொண்ட மூன்று பேர் அடங்கிய விசேட மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. என்னவென்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் சமயத்தில் சதோச நிறுவனம் ஊடாக ரூபா மில்லியன் ஐம்பத்தி மூன்றுக்கும் அதிக பெறுமதியுடைய பதினாலாயிரம் கேரம் போர்ட்ஸ் மற்றும் பதினோராயிரம் தாம் போர்ட்ஸை கொள்வனவு செஞ்சு முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அலத்கமகே விளையாட்டு சங்கங்களுக்கு பகிர்ந்தளித்தமை நடைபெற்றது. அவரோடு சேர்த்து முன்னாள் சதோச நிறுவன தலைவருக்கும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாந்து ஆகியோருக்கும் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது.